வணக்கம். இந்த வீடியோவில் Dehradun டிஸ்ட்ரிக்டில் உள்ள Queen of Everest மலைகளின் ராணி Mussoorie யில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களை பார்க்கலாம். Mussoorie Dehradun லேருந்து 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. Dehradun லேருந்து Mussoorie க்கு ரெண்டட் பைக்கு இல்லைன்னா ப்ரைவேட் டாக்ஸியில் போகலாம், பஸ்ஸுலேயும் போகலாம். Dehradun ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேருந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு காலையில் 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் Mussoorie க்கு பஸ்ஸு போகுது. ஃபேர் வந்து 100 ருபீஸ் தான். ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டியை ஓட்டணும். மலை ஏற ஏற நிறைய பெண்டுனா இருக்குது. நம்ம ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போனால் Kempty Falls போகிற வழியில் நிறைய நீர்வீழ்ச்சின்னா பார்க்கலாம். Kempty Falls பக்கத்தில் ரூம் புக் பண்ணியிருந்தோம். இங்கே லஞ்சு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம் நல்லா இருந்துச்சு. இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கெம்டி ஃபால்ஸுக்கு போனோம். கெம்டி ஃபால்ஸுக்கு போகிற வழியில் உள்ள சீனரிஸ்னால் ரசிச்சுக்கிட்டே போகலாம். நிறைய காரு க்ரௌடை பார்த்துட்டு எப்படி பார்க்கிங் பண்ணுறதுன்னு யோசித்தோம். இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. ஃபால்ஸ் வந்த உடனே ரோட்லேருந்து மேலே போயும் குளிக்கலாம், கீழே ரோப் கார் வழியாக கீழே போயும் குளிக்கலாம். நாங்கள் படி ஏறி மேலே போய் குளித்தோம். மேலே ஏற ஏற நிறைய லொக்கேஷன் இருக்குது. உங்களுக்கு எந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல போய் நம்ம குளிக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் சேஞ்ச் ரூமு, லாக் ரூமு எல்லாம் இருக்குது. ஃபோனில் தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு கவர்னால் கிடைக்கிது. அந்த கவரில் போட்டுட்டு ஃபோனை யூஸ் பண்ணின்னு ஃபோன் வந்து சேஃப்டியாக இருக்குது. நாங்கள் கெம்டி வாட்டர் ஃபால்ஸில் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணினோம். கெம்டி வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் மால் ரோடு பக்கத்தில் இருக்கிற Gun Hill Point பார்க்கறதுக்கு போனோம். மோஸ்ட்லி Mussoorie க்கு வர்றவங்க மால் ரோடு பக்கத்தில் உள்ள ஹோட்டல்ஸில் தான் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. அதனால் மால் ரோடு போகிற வழி ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருந்தது. அதனால் Gun Hill Point போக முடியல. Gun Hill Point பக்கத்துலேயே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதான் Mussoorie யோட மால் ரோடு.
மால் ரோடு பார்த்துட்டு இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற லேக்குக்கு போனோம். லேக்குன்னு போய் பார்த்தா அங்கே ஒரு சின்ன குளந்தான் இருந்தது. போட்டிங்கும் இருந்தது. சரின்னு ஒரு ஃபன்னுக்கு போட்டிங்கும் பண்ணினோம். இந்த லேக் வந்து அட்வென்ச்சர் பார்க்கோடு இருக்குது. சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்னால் இருக்குது. 10 இயர்ஸ் கீழே இருக்கிற குழந்தைங்கன்னா வந்தால் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து உங்களோட மசூரி ட்ரிப்பில் இந்த லேக்கை ஸ்கிப் பண்ணலாலும் பண்ணலாம். நீங்கள் லேக்கை பார்த்துட்டு ஹோட்டல் ரூமுக்கு போனோம். நெக்ஸ்ட் டே ஹோட்டல் ரூம்லேருந்து சன்ரைஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஜார்ஜ் எவரெஸ்ட்டுக்கு போனோம். ஜார்ஜ் எவரெஸ்ட்டும் கம்பெனி கார்டனும் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் கம்பெனி கார்டன் வழியாக தான் ஜார்ஜ் எவரெஸ்ட்டுக்கு போனோம். ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டிகிட்டு போனோம். இங்கே கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கிங் வந்து 200 ருபீஸு. மேலே குறிப்பிட்ட இடம் வரைக்கும் காரில் போகலாம். ஓன் காரை எடுத்துகிட்டு போனால் 1000 ருபீஸு. அவங்களே அழைச்சிட்டு போகிறாங்க. போக 100 ருபீஸ், வர 100 ருபீஸ் கொடுக்கணும். அதை தவிர என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து 200 ருபீஸு. மேலே 1 கிலோமீட்டர் வரைக்கும் ஜீப்பில் போகலாம். ட்ரெக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நடந்து போகலாம். சைட்லலாம் சீனரிஸ்னால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் ஜீப்பில் போனோம். செக்யூரிட்டிக்காரங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு லைனில் இருக்கணும். ஜீப்பில் போகிறப்ப அந்த சின்ன ரோட்டில் சைடில் சீனரிஸ்னால் பார்த்துட்டு போகிறப்ப ரொம்ப அருமையாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. ஜீப்பை விட்டு இறங்கினோன்னே ஒரு பெரிய கிரவுண்டு, ஹெலிபேடு, அப்புறம் ஒரு மியூசியமும் இருக்குது.
ஹெலிகாப்டரில் ஏர் சஃபாரி பண்ணுறதுக்கு ஒரு நபருக்கு வந்து 6000. ஈவினிங் 4 o'clock அப்புறம் ஏர் சஃபாரி ஆரம்பிக்குமா. இங்கேருந்து மலை உச்சிக்கு 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போகிறதுக்கு பாதைனா இருக்குது. ஜார்ஜ் எவரெஸ்டோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இங்கேருந்து டூன் பள்ளத்தாக்கு அப்புறம் இமயமலையோடைய அழகனா பார்க்கலாம். இங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகான இடம் இந்த இடம். மேலே ஏற ஏற ஜில்லுன்னு காற்று அடிச்சது. இங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த இடத்த நாங்கள். இங்கே இருக்கிற கடையில் ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ்னால் குடிச்சிட்டு நாங்கள் திரும்ப கீழே வந்தோம். ரிட்டனும் ஜீப்பில் 100 ருபீஸ் கொடுத்துட்டு வந்தோம். மலையில் ஏறி இறங்குறப்ப சைடில் இருக்கிற மலையும் பள்ளத்தாக்கையும் பார்க்குறப்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்தால் என்ஜாய் பண்ணுவீங்க. ஜார்ஜ் எவரெஸ்ட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு Bhatta Falls போனோம். மசூரியில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப காரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போகணும். இங்கே கார் ஓட்டுறவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு கார் ஓட்டிகிட்டு போவாங்க. பின்னாடி உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். மசூரியில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப மலையில் தான் போக வேண்டியிருக்கு. பட்டா ஃபால்ஸும் அதே மாதிரி இன்னொரு மலை கிட்டக்க தான் இருக்குது. பட்டா ஃபால்ஸுக்கு ரோப் காரில் தான் போனோம். இங்கேயும் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்குது. பட்டா ஃபால்ஸோட அட்வென்ச்சர் பார்க்கும் இருக்குது. ரோப் காரு அப்புறம் அட்வென்ச்சர் பார்க்கு எல்லாம் என்ட்ரன்ஸ் ஃபீ எல்லாம் சேர்த்து 250 ருபீஸு. நிறைய க்ரௌடு இருந்தாலும் நல்லா வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரோப் காரில் கீழே போகிறப்ப சைட் வியூஸ்னால் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. கீழே அட்வென்ச்சர் பார்க்கு அப்புறம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
இங்கே ஸ்விம்மிங் பூல் அதுமாரி நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்னால் இருக்குது. அப்புறம் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நாங்கள் இங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வாட்டர் ஃபால்ஸுக்கு போனோம். க்ரீனரிஸோட ரொம்ப இயற்கையாக இருந்தது இந்த இடம். வாட்டர் ஃபால்ஸுக்கு போனோம். டைரெக்டாக வாட்டர் ஃபால்ஸ் போகிறவங்க ரோப் கார் இல்லாமல் கூட வாட்டர் ஃபால்ஸுக்கு வரலாம். இங்கேயும் Kempty Falls மாதிரி எங்கே வேணாலும் குளிக்கலாம். இங்கே லாக் ரூம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நாங்கள் வாட்டர் ஃபால்ஸில் குளித்தோம். பட்டா ஃபால்ஸில் குளிக்கிறப்ப தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வந்தது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே மேகி, ஐஸ்கிரீம் எல்லாமே கிடைக்கிது சாப்பிட்றதுக்கு. இங்கே மசூரியில் Bhatta Falls, Kempty Falls ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. திரும்ப ரோப் கார் மூலிமா மேலே வந்தோம். இங்கே 3 ஹவர்ஸ் இல்லைன்னா 4 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த இடத்துல. மசூரியில் 2 டேஸில் மோஸ்ட்லி எல்லா இடத்தையும் பார்த்துடலாம். மசூரியில் மோஸ்ட்லி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு Dehradun வழியாக அங்கே 3 o'clock கிளம்பி இங்கே 10 o'clock டெல்லிக்கு வந்தோம். உங்களோட மசூரி ட்ரிப்பை ஷேர் பண்ணினதில் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.